மஹிந்த ராஜபக்சேவின் மகன் யோஷித ராஜபக்சே சிஐடியால் கைது. காவல் நிலையத்தில் யோஷித மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும் புகைப்படம் வைரல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்சே பெலியத்தவில் வைத்து குற்ற புலனாய்வு பிரிவினரால் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இரண்டாயிரத்து ஆறு ஐந்தாம் இலக்க பணச்சலவை சட்டத்தின் கீழ் தவறு செய்தமைக்கான ஆதாரங்களை முன்வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து அவர் கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்ற நடவடிக்கைகளின் பின்னர் யோஷிதவை எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் திகதி வரை விளக்க மறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கதிர்காமத்தில் சர்ச்சைக்குரிய காணி தொடர்பில் அண்மையில் சிஐடி விசாரணைகளை மேற்கொண்டதை அடுத்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இந்த வழக்கின் கூடுதல் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. யோஷித ராஜபக்சே கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து காவல் நிலையத்தில் அமர்ந்திருந்த போது மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும் புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இலங்கை காவல்துறையின் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர் என்ற ஹேஷ்டாக்கோடு இந்த புகைப்படம் பகிரப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள பிற்பகுதியில் போக்குவரத்து இரட்டை குளிரூட்டப்பட்ட வேன்களை பயன்படுத்துவது உட்பட கைது செய்யப்பட்ட மற்ற சந்தேக நபர்களுக்கும் இதே போன்ற வசதிகளை கைது செய்யும் போது அனுரகுமார அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று சமூக வலைதள பயனர்கள் கோரிக்கை விடுக்கின்றமை காண முடிகிறது.